ஒரு கணவனோ மனைவியோ பிரியணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, அதுபோல் ஒரு காதலனோ காதலியோ பிரியணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இயல்பாக பிரியணும். சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சடனாக பிரியக்கூடாது, உடனே பிரிஞ்சிடக்கூடாது, திடீர்னால பிரியவே கூடாது. இப்போ ஒரு உறவு எப்படி நடக்கும்? திடீர்னால ஏற்படுமா? திடீர்னால நான் உன்னை காதலிக்கிறேன்னு ஒன்றா ஒத்துப்பாங்களா? திடீர்னால கல்யாணம் பண்ணிப்பாங்களா? திடீர்னால உடல் உடல் வச்சுப்பாங்களா? உடல் வச்சுக்குமா? அதுபோல் பிரிவுங்கிறது திடீர்னால நடக்கக்கூடாது. திடீர்னால நான் உன்னை பிரிஞ்சிட்டேன், பிரேக்கப்னு சொல்லிட்டு ஓடிடக்கூடாது. அல்லது சிலர் சிலர் வந்து பிரியறதா இருந்தால் சொல்லவே மாட்டாங்க, அதுவே ரொம்ப தப்பு. சொல்லாமலே வந்து பிரிஞ்சிருவாங்க, ஃபோன் நம்பரை கூட மாற்றிடுவாங்க, பிளாக்கில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து பிரியக்கூடாது. ஒரு ஒரு சடனாக பிரியாமல் இயல்பாக பிரியணும். அதாவது பிரிவை ஏற்றுக்கிறதுக்கு இருவரும் தயார் தயாராகி கொள்ள வேண்டும். இப்போ ஒரு கணவன் மனைவியும் பிரியிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சடனாக பிரிஞ்சுட்டு போயிடக்கூடாது. பிரிவை பிரிவை வந்து சொல்லி பிரிவை ஏற்றுக்கணும். பிரிகிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு கூட நம்ம ரெண்டு பேரும் பிரியலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கூட உடலுறவு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டாலும் நம்ம பிரிகிறோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ தான் ஏற்றுப்பாங்க, ரெண்டு பேருமே ஏற்றுப்பாங்க. அது வந்து யாரோ யாரோ ஒருவருடைய விருப்பமாக இருந்தாலும் சரி, அந்த எதிர்த்தரப்பு யாரோ ஒருத்தர் விரும்பலை இருந்தாலும் இன்னொருத்தருடைய விருப்பத்துக்கு நம்ம சம்மதிச்சு தான் ஆகணும். உதாரணத்துக்கு ஒரு கணவன் தான் மனைவியிடமிருந்து விரும்ப பிரிய விரும்புகிறான், அந்த மனைவி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இருந்தாலும் கணவனுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் அந்த மனைவி இருப்பாள். அப்போ அவளுக்கு அதை புரிய வைக்கணும், அவளாவே ஏற்றுக்க ஏற்றுக்க வைக்கணும். அந்த கணவனின் விருப்பம்தான் பிரிவு என்பது. அந்த கணவனின் விருப்பமாக இருந்தாலும் அந்த கணவனின் விருப்பத்துக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு அவள் ஏ சம்மதிக்கிற வைக்கிற சம்மதிக்க வைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு இடையில ஒரு கணவன் மனைவி கணவன் மனைவியாக அவங்க வாழணும். உடலுறவு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கூட நான் உன்னை பிரிகிறேன், நான் உன்னை வந்து நான் பிரிகிறேன்னு சொல்லணும். அந்த பிரிவை பிரிவை வந்து ஏற்றுக்க வைக்கணும். ஏற்றுக்கு ஏற்றுக்கிட்டு அப்படி இயல்பாக அமைதியாக பிரியணும். அது வரைக்கும் அவங்களுக்குள்ள எப்போதும் போல் அந்த கணவன் மனைவி உறவு என்பது எப்போதும் போல் சகஜமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது பேசாமல் இருக்கலாம், திரும்ப உடலுறவு வச்சுக்கலாம், திரும்ப பழகலாம், திரும்ப பிரியலாம், திரும்ப பிரிஞ்சு நிரந்தரமாக பிரிஞ்சிடணும். அந்த மாதிரி இயல்பாக இருக்கணும். திடீர்னால பிரிகிறது அவமானத்தை தரும். திடீர்னால ஒன்றை நான் பிரிகிறேன், அது எந்த உறவாக இருக்கட்டும் மெது மெதுவாக பிரியணும். ஒரு கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, திடுதிப்புன்னு நான் பிரிகிறேன் டக்குன்னு உறவை அப்படி முறிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு உறவு ஏற்படும் போது கூட அப்படி திடீர்னால ஏற்படாது. அதுபோல் பிரியும் போதும் ஒரு உறவை ஏற்றுக்கொள்ள வைப்பதற்கு பலவித நடைமுறைகள், பலவித மெது மெதுவாக தான் அது நடக்கும். ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் அந்த உறவில். அந்த நம்பிக்கை ஏற்படும் பொழுது தான் அந்த உறவு வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒரு காதல் உறவு என்பது இருவருக்கும் நம்பிக்கை ஏற்பட்டால்தான் அது காதலாக மலரும், கா ஒரு திருமண உறவாக அது மாறும். அதுபோல் அது பிரியும் போது இருவருக்கும் இடையே நம்பிக்கையின்மை ஏற்பட வேண்டும். இது திரும்ப தொடராது, தொடர்வதற்கு வாய்ப்பே இல்லை நான் பிரிய போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் கூட ஒரு காதலனோ காதலியோ அல்லது கணவனோ மனைவியோ உடலுறவு வைத்து கொள்ளலாம். வைத்து கொண்டால் கூட அவங்க பிரிவதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்த வேண்டும். நாம் உடலுறவு வச்சாலும் திரும்ப இந்த உறவு ஒட்ட போகிறதில்ல, நான் பிரிகிறதுல உறுதியாக இருக்கேன் அப்படின்னு ரெண்டு பேருமே அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இயல்பாக பிரியணும், ரொம்பவும் இயல்பாக பிரியணும், ஏற்றுக்கணும். ரெண்டு பேருமே மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். திடீர்னால சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் பிரிஞ்சு போகிறதுங்கிறது வந்து ஒரு அவமானத்தை தரும், கோபத்தை தரும். அந்த மாதிரி ஒரு கோபத்தில் மன மற்றவங்க மனசில் கோபத்தை விதைத்து கொண்டு பிரிஞ்சால் அது ஒரு சாபமாக வரும், மாறும். அது ஒரு அவமானமாக மாறும். பிறரை அவமானப்படுத்தக்கூடாது. அத்தனை காலம் ஒன்றாக பழகியதற்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஒருத்தரை அவமானப்படுத்தி பிரியக்கூடாது. அதனால் புரிய வச்சு பிரி பிரிவை ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்து இயல்பாக பிரிய வேண்டும் என்பதுதான் பிரிவதற்கான ஒரு நாகரிகம். இதுதான் பிரிவதற்கான நாகரிகம். பிரிவை புரிய வைக்கணும். ஒரு உறவை புரிய வைத்து நம்பிக்கை ஏற்பட்டு அப்படி தானே காதல்லாம் ஏற்பட்டு கல்யாணத்தில் மாறுது. அதுபோல் பிரிவையும் நம்ம புரிய வச்சு அந்த உறவு இனிமேல் தொடர்வதற்கு வாய்ப்பில்லை என்று அதன் பிறகு இயல்பாக பிரிஞ்சிடணும்.